Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
எல்லாத்தையும் இந்த நொடியோட விட்டுடுது.
மேஷராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 26/4/2025 மாலை 4:20க்கு மாற போறாரு இல்லைங்களா? உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் போறது அருமையான ஒரு வாழ்க்கை அமையும். முதல்ல உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. ரிஷபராசி நேயர்களுக்கு 4ஆம் இடத்துல கேது இருக்காரு இல்லைங்களா? தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் வேணும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படிங்க இருக்கும்? இது இந்த குரு பெயர்ச்சியோடு சேர்ந்து நம்ம பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறதுனால இரவு பயணத்தை தவிர்த்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்டை படிக்காமல் கையெழுத்து போடாதீங்க. சிம்மராசி நேயர்களுக்கு 2025 எப்படி இருக்கும்? அந்த கோபத்தை விட்டுருங்க சார். நட்பு ரீதியாக பிரச்சனை வரும். இது வரைக்கும் இருந்து வந்தவர்களுடைய நம்பிக்கை துரோகங்கள், தேவையில்லாத ஏமாற்றங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா, தாயினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்தணும். பஞ்சமஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சனி இருக்கிறதுனால பயணத்தில் மிக கவனமாக இருக்கும். அடுத்தது மகர ராசி நேயர்களுக்கு, சார் எனக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, அந்த 2ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு ராகு கேது வந்து நிற்கிறாரே. குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல வரும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கும். கும்பராசி நேயர்களுக்கு 2025 ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, புதுமையான எண்ணங்களும் புதுமையான சிந்தனைகளும் புதுமையான ஆட்களும் உங்களுக்கு வந்து சேருவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களால் அவமானப்பட நேரிடும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்காதீங்க. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே சனி இருக்கிறதுனாலையும் 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் அர்த்தாஷ்டம குரு. தயவு செஞ்சு அம்மாவுக்கு உடம்பு கொஞ்சம் ஜாயிண்ட் பெயின் இல்லாமல் பார்த்துங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். வயிறு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் சோம்பேறித்தனமும் ஜாஸ்தியாக இருக்கும். மேஷராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 26/4/2025 மாலை 4:20க்கு மாற போகிறார் இல்லைங்களா? உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் போகிறது அருமையான ஒரு வாழ்க்கை அமையும். முதல்ல உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, இருந்தாலும் இந்த ராகு வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இது வரைக்கும் வேலையில் இல்லாத நிம்மதி இப்போ வரும். மேல் அதிகாரிகள் தொல்லை போகும். மனக்குழப்பத்தில் இருந்தீங்கல்ல, அதெல்லாம் போயிடும். இப்போ வருமானம் வந்து இந்த மன நிம்மதி தானே இருக்கும். அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் போகிறது, வீசா கிடைக்கிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, வாய்ப்புகள், எனக்கு குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி வருமா, திருமண வாழ்க்கையில் எனக்கு நிம்மதி வருமா, திருமண வாழ்க்கை எனக்கு நல்லபடியாக அமையுமா அப்படின்னா மேஷராசி நேயர்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த கோபத்தை நீங்கள் விடணும். ஏற்கனவே செவ்வாயோட வீடு, செவ்வாய் ஒத்த ராகு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது, அந்த கோபத்தை விட்டாலே உங்களுக்கு அந்த ராகு பயன் தருவார். யார் எப்படிங்கிறத யோசிக்காமல் தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் எப்படி இருந்தாலும் வெளிநாடோ வெளி மாநிலத்தினுடைய வாய்ப்பை வந்ததுன்னா அதை வாய்ப்பை வந்து பயன்படுத்துங்க. வெளியே போயிட்டு நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. சார் அங்கே வச்சு சேலரி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சார், எப்படி சார் அப்படின்னா கூட அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. மறுபடியும் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வருது, அந்த இடமாற்றம் தொழில் மாற்றம் இது வரும். வீடு அமையும், வாகனங்கள் அமையும், திருமண வாழ்க்கையில் கெட்டி மேளம் கொட்டும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா இது அத்தனையும் அமையும். ஆக மொத்தம் மேஷராசிக்காரர்களுக்கு புதுமையான எண்ணங்களும் புதுமையான சிந்தனைகளும் சரியானபடி நேரத்தில் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சிந்தனையும் வரும். இடன் ட்ரெஷர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்போ உங்களுக்கு சேலரி வர வேண்டியது, ஒரு சின்ன பிஎஃப் பணம் உங்களுக்கு வரணும்னா அது கூட வரும். மொத்தத்தில் இது இனிமையான காலம், அதை உபயோகப்படுத்திங்க. வாழ்க வளமுடன். All the best. ரிஷபராசி நேயர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? நாலாம் இடத்துல கேது இருக்கார் இல்லைங்களா? தாயோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் வேணும். நான் கை மருந்து செலவு பண்ணுறேன், இல்லைன்னா இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க, பக்கத்து வீட்டுக்கார் சொன்னார், எதிர் வீடு, அதெல்லாம் வேண்டாம். டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அது சர்ஜரியில் வந்து நிற்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல பாவி ஒருவன் இருந்தால் உங்களுக்கு ராஜயோகங்கிறான். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ரிஷபராசி மாதிரி அற்புதமான காலகட்டம் வேறு யாருக்குமே இருக்காது. ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, எனக்கு க்ரீன் கார்டு கிடைக்குமா சார்? சார் ரொம்ப நாளாக இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார், நான் ஊரு கூட வரல, நான் இந்தியா கூட வரல, இதையே நான் ஒரு 2-3 வருஷமாக இங்கேயே தள்ளிக்கிட்டு இருக்கேன். மேற்கொண்டு படிக்கலாமா? படிக்கலாம். வேலைக்கு போகலாமா? போகலாம். நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? கிடைக்கும். திருமணம் நடக்குமா? நடக்கும். சார் அந்த வேலைக்காக தான் நான் திருமணத்தை தள்ளி போட்டிருக்கேன். வேலை கிடைச்சிரும் சார். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல உத்தியோகம். இன்னும் கேட்டால் தெரிஞ்ச முகமே அங்கே உங்களுக்கு மேலே சுப்பீரியராக உட்காண்ட்ருப்பார். வாயா உன்னை தான் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு நல்ல வேலை கொடுப்பார். அதே மாதிரி திருமண வாழ்க்கைக்கு பிறகு உங்கள் மனைவியும் வேலைக்கு போவாங்க. அதனால் உங்கள் சேமிப்பு உயரும், கடன் தீரும். இது வரைக்கும் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு அமையும். ஒரு சின்ன ஒரு ஃப்ளாட் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வீடு கிடைக்கும். அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் போகிறதோ, வெளியூரில் போய் வீடு வாங்குறதோ, வாகனங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னா இது ஒரு பொன்னான காலம். சரியானபடி முடிவெடுத்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இது ஒரு பொன்னான நேரம். வாழ்க வளமுடன். All the best. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படிங்க இருக்கும்? இது இந்த குரு பெயர்ச்சியோடு சேர்ந்து நம்ம பார்க்கணும். 9ஆம் இடத்துல போய் உங்களுக்கு ராகு இருக்கிறதுங்கிறது பாக்கியஸ்தானத்தில் போகிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் உபயோகமாக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் மாறுவாங்க. ரமேஷ், சுரேஷ், ராஜேஷ் இதெல்லாம் போயிட்டு ராம்சாமி, முன்சாமி, குப்சாமி அப்படின்னு பெயர் மாறும். வேற்றுமொழி இனத்தவர்கள் அந்த பேர் அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிங்க. ரிச்சர்ட், அந்த மாதிரி பேர்லாம் நீங்கள் பார்த்துங்க. அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவங்களால உங்களுக்கு வாழ்க்கை முன்னேறும். இது வரைக்கும் நீங்கள் ஒரு பர் ஹவர் வந்து இவ்வளோ வாங்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ பர் ஹவர் வந்து அதை விட டபுளாக வாங்கலாம். சைட்லேயும் படிக்கலாம். புதுமை எண்ணங்கள், சரியான சிந்தனை முடிவெடுக்கக்கூடிய இரவில் வந்து கொஞ்சம் தூங்கணும். ஏதேதோ காதில் வந்து மர்மரிங் சவுண்டு ஏதேதோ எனக்கு வருது சார், அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க. தேவையில்லாமல் சிந்தனை விடுங்க, நல்லா தூங்குங்க. உங்களுக்கு பாதி தூக்கம் தூங்குனாலே ஆரோக்கியம் வந்துடும். ரெண்டாவது, ஊர் விட்டு ஊர் போகிறதோ, நீங்கள் அமெரிக்காலேயோ கனடாலேயோ ஆஸ்திரேலியாலேயோ இருக்கீங்கன்னா ஸ்டேட் மாறுவீங்க. இந்த ஊரில் இருக்கிறீங்கன்னா பெங்களூரோ மைசூரோ ஹைதராபாத்தோ இல்லை டெல்லி பாம்பேயோ கல்கட்டாவோ ஏதோ ஒரு இடத்துல மாற வேண்டியதாக இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறதுனால இரவு பயணத்தை தவிர்த்துடுங்க. முடிஞ்ச வரைக்கும் கையெழுத்து போடுறது, டாக்குமெண்ட்டை படிக்காமல் கையெழுத்து போடாதீங்க. சொத்து வாங்குனீங்கன்னா டாக்குமெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டு சொத்தை வாங்குங்க. மொத்தத்தில் ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வாழ்க வளமுடன். All the best. 2025 கடகராசி நேயர்களுக்கு எப்படிங்க இருக்கும் சார்? உங்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகிடுச்சு. ஆமாம் விலகிடுச்சு. தொழில் ஆரம்பிக்கட்டுமா சார்? வேலையே கிடைக்கல, எதுனா ஒரு வேண்டாம். இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை வந்துடும். கடந்த 4 வருஷமாக பட்ட அவஸ்தைக்கு விடுதலை காலம் வந்துடும். ஏன் சார் தொழில் ஆரம்பிக்க வேணாம்? இப்போ தான் உங்களுக்கு சனி விலகினார். ஆனால் அந்த இடத்துல வந்து ராகு வந்துட்டார். சனி போனார், ராகு வந்துட்டார். அதே மாதிரி உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து குரு இருக்கார். அவர் அதிச்சாரமாக உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறார். அதிச்சாரமாக வரும்போது உங்களுக்கு உத்தியோக உயர்வு, மன நிம்மதி, திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கையிலேயே சந்தோஷமான இது, குழந்தைகள் படிக்கிறதுக்கு, வெளிநாட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு பணம் கட்டுறது, பேங்க் லோன் கிடைக்கிறது, நீங்கள் உங்களுடைய சேமிப்பில் இருந்து கட்டுறது அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய சுப விஷயங்கள் நடக்கும். உச்சத்தில் இருக்கிற குரு அவர் அக்டோபர் மாதம் வரார். டிசம்பர் மாதம் வரைக்கும் தான் 2 மாதம் தான் இருப்பார். ஆனால் அந்த 2 மாதம் அள்ளி கொடுத்துருவார். கிரகங்கள் வந்து ஒரு 2 நாள் ஒழுங்காக இருந்தாலே போதும், ஒரு வருஷத்துக்கு தேவையான பணத்தை நம்ம சம்பாரிச்சிடலாம். எல்லாத்தோட மன நிம்மதியை சம்பாதிக்கலாம். உங்களுக்கு ஆரோக்கியம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். குடும்பத்தில் மாத்திரம் கொஞ்சம் வாக்கை வந்து விட்டுறாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. மனைவியிடம் தோற்க வேண்டும். ஆகவே இப்படியெல்லாம் இருந்தால், சொந்த தொழில் இல்லாமல் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். All the best.
சிம்மராசி நேயர்களுக்கு 2025 எப்படி இருக்கும்? அந்த கோபத்தை விட்டுருங்க சார். புதுமையான எண்ணங்கள் வரும், புதுமையான சிந்தனைகள் வரும். உங்கள் வேகத்துக்கு யாரும் ஓடி வரணும்ல. அப்போ உங்களுக்கு அந்த லக்னத்தில் வந்து கேது இருக்கிறதும் 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் நட்பு ரீதியாக பிரச்சனை வரும். இது வரைக்கும் இருந்து வந்தவர்களுடைய நம்பிக்கை துரோகங்கள், தேவையில்லாத ஏமாற்றங்கள், அதீதமான பாசம் வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த பாசமே உங்களை கொல்லும். மிக கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் கேது இருக்கிறதுனால பக்தி யாத்திரை போகிற மாதிரி இருக்கும். காசிக்கோ கயாவுக்கோ ராமேஸ்வரமோ நிறைய கோவில்களுக்கு. சார் எனக்கு வியாபாரம் இல்லை, தொழில் இல்லை, நான் வந்து வேலையே இல்லாமல் உட்காண்டிருக்கேன், நான் எப்படி இதெல்லாம் செலவு பண்ணுறது வரும். நிச்சயமாக உங்களுக்கு அடிப்படை பிரச்சனைகள். சிம்மராசிக்காரர்கள் இதுக்கெல்லாம் பயந்துருவீங்களா நீங்கள்? சிம்மராசி இதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்பட மாட்டீங்க. அற்புதமான காலமாக இருக்கும். ஒன்றே ஒன்று, அடுத்தவனுக்கு உதவுறது, அவனுக்கு வந்து நீதி சொல்கிறது, நியாயம் சொல்கிறது, தர்மம் சொல்கிறது, இதை மட்டும் விட்டுருங்க. ஒரு வருஷம் உங்கள் வேலை என்னவோ அதை ஒண்டி பாருங்கள். மறுபடியும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். All the best. கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படிங்க இருக்கும்? 7ஆம் இடத்துல சனி இருக்கிறது. நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவியினுடைய ஆரோக்கியம் பாதிக்கும், நீங்கள் மனைவியாக இருந்தால் கணவனுடைய ஆரோக்கியம் பாதிக்கும். அது மட்டும் இல்லை, லைஃப் பார்ட்னர் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, பிஸ்னஸ் பார்ட்னரும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸில் மிக கவனமாக இருக்கணும். இடமாற்றம், தொழில் மாற்றம், ரொம்ப பர்ஃபெக்ஷனும் பங்க்சுவாலிட்டியும் எதிர்பார்க்காதீங்க. அதை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மனக்குழப்பம் வரும். நிச்சயமாக வயிறு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகள். நான் நடு ராத்திரியில் போயிட்டு பிரியாணி சாப்பிட்றேன் சார், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், அதெல்லாம் தேவையில்லை. சாத்வீகமான உணவு எடுத்துங்க, நல்லா தூங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உள்ளூர்லேயே எதனா தொழில் பார்த்து பண்ணுங்க. ஒரு 4 மணி நேரம் ஜேர்னியில் நீங்கள் போயிட்டு வர மாதிரி பார்த்துங்க. கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி இந்த மாதிரி இடம் பார்த்துங்க, நல்லாயிருக்கும். குரு வந்து மறுபடியும் உங்களுக்கு யதாஸ்தானத்துக்கு மிதுனத்துக்கு வரும்போது தொழிலில் மேன்மை, கண்ணு, தலைவலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும், உடம்பு மருந்துக்கு கட்டுப்படும், அற்புதமான காலமாக இருக்கும். புதிய முயற்சிகள் உங்கள் கைக்கு கொடுக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்குது. வாழ்க வளமுடன். All the best. துளாராசிக்காரர்களுக்கு 2025 Rahu Ketu பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு பார்க்க போகிறார், 5ஆம் பார்வையாக பார்க்க போகிறார். ஸ்தான பலம் யார், பார்வை பலம் யார், அது பார்க்கணும். 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு அற்புதமான லாபத்தை தருவார், உடல் ஆரோக்கியத்தை தருவார், கடன் தீர்ப்பார். இது வரைக்கும் உங்களை நம்பி பொறுப்பு கொடுக்காம இருந்த மேலதிகாரிகள் இப்போ நம்பி பொறுப்பை கொடுப்பாங்க. இதை பண்ணுப்பா, ஏதோ நீ பண்ணி காட்டு, நீ ஏதோ சொல்றியே அந்த ப்ராஜெக்ட் செய்ய அப்படின்னு இண்டிவிஜுவாலிட்டி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் ப்ரொமோஷன் கிடைக்கும். புதுமையான எண்ணங்களும் சிந்தனைகளும் உங்களுக்கு வந்து சேரும். நல்லா தூங்கணும்.
அவங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மறுநாள் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். நேரத்துக்கு சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும். அசிடிட்டி வயிற்றுல வந்து கேஸ் சேராமல் பார்த்துங்க. தெளிவான முடிவு எடுத்தீங்கன்னா துளாராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ரெண்டாவது, கணவன் மனைவி உறவு இதுவரையில் இருந்து வந்த பிரிவுகள் தீரும். குழந்தை பாக்கியம், எல்லாத்தோட குழந்தைகள் வெளிநாடு வெளி மாநிலம், ஏன் இங்கேயே கூட நல்ல ஒரு காலேஜில் நல்ல ஒரு ஸ்கூலில் போட்டு அவங்களுக்கு பணம் கட்டி, எனக்கு பணம் வருமா சார்னா வரும், கடன் வாங்காமல் வரும். நீங்கள் உழைச்ச துட்டே உங்களுக்கு வந்துடும். துளாராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம். வாழ்க வளமுடன். All the best. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி 2025 எப்படி இருக்கும் அப்படின்னா, தாயினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்தணும். பஞ்சமஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு சனி இருக்கிறதுனால பயணத்தில் மிக கவனமாக இருக்கணும். 10ஆம் இடத்தில் கேது, ஆகவே இடமாற்றம் வந்தே தீரும். ஆனால் அது ஏற்கனவே இருக்கிற கம்பெனியில் வருமா, புதிய கம்பெனிக்கு போகலாமா அப்படின்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக போயிடக்கூடாது. ஆகவே இங்கே இருங்க, இங்கே உங்களுக்கு தருவாங்க. கொஞ்சம் நீங்கள் பொறுமை வேணும். சார் போன 6 மாதம் அவங்க ஒன்றுமே தரல சார் அப்படின்னு அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனில் நீங்கள் தூக்கி போட்டு வந்துடக்கூடாது. பொறுமையாக இருந்தீங்கன்னா பை அக்டோபர் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அக்டோபரில் கிடைக்கும்போது உங்களுக்கு நல்ல வருமானத்தில் வீடு வாங்கலாம், ஃப்ளாட் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். நீங்கள் பேங்க் லோன் கிடைக்குமானா கிடைக்கும். சார் நான் பாட்டுக்கு லோன் வாங்கிடுவேன், இஎம்ஐ கட்ட வேணாம் சார், எப்படி கட்டுறது? வருமானம் வரும், தைரியமாக வாங்குங்க. இந்த சந்தேகம்தான் உங்களுக்கு பெரும் பிரச்சனை. அந்த சந்தேகத்தை விடுங்க. முதல் முடிவே நல்ல முடிவுன்னு எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன். All the best. தனுர் ராசிக்காரர்களுக்கு 2025 ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்த்தாஷ்டம சனி இருக்கே சார் அப்படின்னா 3ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு அற்புதமாக இருக்கும். அதை விட உங்கள் ராசியை உங்களுக்கு குரு பார்க்க போகிறார். ராகு வந்து அள்ளி கொடுப்பார், கிள்ளி கொடுக்க மாட்டார். போயிட்டு போயிட்டு வரலாம், வெளிநாட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரலாம். நிறைய பேருக்கு இப்போ நான் சொன்னேன், நீங்கள் வெளிநாட்டுக்கு போவீங்க, வீசா கிடைக்குமா? கிடைக்கும். க்ரீன் கார்டு கிடைக்குமா? கிடைக்கும். நான் போயிட்டு போயிட்டு வரலாமா சார்? என்னவோ திண்டிவனம் போயிட்டு வர மாதிரி நிறைய பேர் சிங்கப்பூர் போயிட்டு வருவீங்க, மலேசியா போயிட்டு வருவீங்க, மாதத்துக்கு ஒரு முறை ட்ரிப்பு வந்துட்டு போவீங்க. அப்படி வந்து உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. அதை நீங்கள் உபயோகப்படுத்துங்க. அடுத்து உங்கள் விஷயத்தில் தலையிடுறதோ டாக்குமெண்ட்டில் சைன் பண்ணுறதோ இருந்தால் முதல்ல தெள்ள தெளிவாக நீங்கள் டாக்குமெண்ட்டை தெளிவாக படித்து அதை செய்யுங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி, மனக்குழப்பம், அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் போய் நிற்கவே நிற்காதீங்க. அந்த குரு மாறின உடனே உங்கள் ஸ்டேட்டஸே மாறும். எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஃப்ளைட்டில் சுற்றுற மாதிரி வரும். அற்புதமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
அடுத்தது மகர ராசி நேயர்களுக்கு 2025 ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்? சார் எனக்கு ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. முடிஞ்சது உண்மைதான். நான் தொழில் பண்ணட்டுமா சார்? அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க, இது முழுமையாக கேட்டுங்க. அந்த இரண்டாம் இடத்துல வந்து உங்களுக்கு ராகு கேது வந்து நிற்கிறாரே. குடும்பம், வாக்கு, தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல வரும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு வார்த்தை காலையில் நீங்கள் வீட்டில் சொல்லிட்டீங்கன்னா அதையே பிடிச்சிக்கிட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக தகராறாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்தில் நிம்மதி தருங்க. ஒரு குடும்பத்தில் நிம்மதி இருந்தால் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. ஆகவே என் அன்பு நேயர்களே, மனைவியிடம் தோற்க வேண்டும். அதே மாதிரி தான் கணவனிடத்தில் நீங்கள் தோற்கணும். ஆண் பெண் இருபாலாரும் விட்டு கொடுத்து போகணும். குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். புதிய வகையான படிப்பு, புதிய வகையான இது, கண்ணு, தலைவலி, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். கண்ணாடி மாற்றுறதா இருந்தால் மாற்றிங்க. அதே மாதிரி நான் லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. இந்த கண்ணாடி போட்டோன்னா அதோட தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். கண்ணில் சர்ஜரி பண்ணுமாங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யுங்க. தேவையில்லாமல் செலவுகளையும் தேவையில்லாத புதுமை எண்ணங்களையும் வச்சுக்காதீங்க. அதீதமான செலவுகளை குறைங்க. கடனை தீர்க்கலாம். வீடுகள் வாங்கலாம். ஸ்திர சொத்துக்கள் சேரலாம். கடந்த 7 வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு விடுதலை காலம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். All the best. கும்பராசி நேயர்களுக்கு 2025 ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னா, புதுமையான எண்ணங்களும் புதுமையான சிந்தனைகளும் புதுமையான ஆட்களும் உங்களுக்கு வந்து சேருவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். வேற்று மொழி மதத்தவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அவங்களால தான் லாபம் வரும். ஊர் விட்டு ஊர் போகிறதோ, இடம் விட்டு இடம் மாறுறதோ, பெண்களால் அவமானப்பட நேரிடும். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்காதீங்க. அதிக செலவு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி கை கெட்டினது வாய் கெட்டாது. இல்லைன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. தொழில் வேற ஏதாவது மாற்றிக்கலாமா சார்? இப்போ வேண்டாம், பொறுமையாக போங்க. கண்ணாடி வந்து மாற்றுற மாதிரி இருக்கும். அடிக்கடி கால் வலி, மூட்டு வலி, தலைவலி இருக்கத்தான் செய்யும். இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. 5 கிரகங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறதுனால இரவு பயணத்தை விட்டுருங்க. ரொம்ப கோவப்படாதீங்க. என்னால் வயசாகிடுச்சு சார், இதுக்கு மேலே என்னால் முடியல, நான் சம்பாதிக்கிறதா வேண்டாமா? பொறுமையாக இருந்தீங்கன்னா ஜெயம் உங்கள் பக்கம். வாழ்க வளமுடன். All the best. அடுத்து மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே சனி இருக்கிறதுனாலையும் 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனாலையும் அர்த்தாஷ்டம குரு. தயவு செஞ்சு அம்மாவுக்கு உடம்பு கொஞ்சம் ஜாயிண்ட் பெயின் இல்லாமல் பார்த்துங்க. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். வயிறு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் சோம்பேறித்தனமும் ஜாஸ்தியாக இருக்கும். ஆஃபீஸ் போயிட்டு வாங்க, பிஸ்னஸுக்கு போயிட்டு வாங்கன்னா வெயில் ரொம்ப ஜாஸ்தி இருக்கோ, மழை பெற மாதிரி இருக்கா அப்படின்னு ரொம்ப யோசிப்பீங்க. அதெல்லாம் விடுங்க. அன்புக்கும் பாசத்துக்கும் ஏங்கிறத விட்டுருங்க. உங்கள் கடமை என்னவோ அதை செய்யுங்க. அதே மாதிரி ஊர் விஷயத்தில் போயிட்டு ஊர் பெறுதலும் நமக்கு தேவையில்லை.
இது ஏழரை சனி ஜென்ம சனியாக இருக்கிறதுனால புதிய தொழில் எதுவும் வேண்டாம். இருக்கிற தொழிலை செஞ்சுக்கிட்டு வாங்க. நான் அவனை நம்பினேன் இவனை நம்பினேன்னு சொல்கிறத விட உங்களை நீங்கள் நம்புங்க. ஷேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அளவாக ஷேர் பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்ல லாபம் வரும். அவசரப்படாதீங்க. எதுலேயும் இன்றைக்கே இப்போவே நான் சம்பாதிக்கணுங்கிறத விட அது அதுக்கு ஒரு ரெகுலர் டைம் இருக்குங்கிறத புரிஞ்சுங்க. தூரத்தில் இருக்கிற கோவில்களுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த தூரம் அப்படின்னு சொன்னது பயணத்தால் மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். குலதெய்வ வழிபாடும் பித்திருக்களுக்கு தர்ப்பணமும் செஞ்சுட்டு வந்தால் மன நிம்மதியும் சந்தோஷமும் வரும். 12 ராசிகளுக்கும் நான் ராகு கேது பெயர்ச்சி சொல்லியிருக்கேன். 12 ராசிக்காரர்களும் சந்தோஷமாக வாழ்ந்து சந்தோஷமாக ஆரோக்கியத்தோடு இருந்து நிறைய பணம் சம்பாதிச்சு பேரும் புகழும் சம்பாதிக்கணும்னு இறைவனை வேண்டி வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோபவந்து.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.